ஓம் சாந்தி. ஒரு வினாடியில் ஜீவன் முக்தி என்ற தலைப்பில் பார்ப்போம். நீங்கள் இப்போது பாபாவின் பெயர், ரூபம், காலம், தேசம் அனைத்தையும் கூட புரிந்து கொண்டீர்கள். எந்த ஒரு பொருளும் பெயர் ரூபம் இல்லாமல் இருக்க முடியாது என்பதை நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். இது கூட புரிந்து கொள்ள வேண்டிய சூட்சுமமான விஷயமாகும். ஒரு வினாடியில் ஜீவன் முக்தி என்று பாடப்பட்டுள்ளது. அதாவது மனிதர்கள் நரனிலிருந்து நாராயணனாக ஆக முடியும் என்று பாபா புரிய வைக்கிறார். பாபா சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்யக்கூடிய இறை தந்தையாக இருக்கிறார். நாம் அவருடைய குழந்தைகளாக இருக்கிறோம் என்றாலும் கூட நாம் சொர்க்கத்தின் எஜமானர்களே. ஆனால் இதை கூட புரிந்து கொள்வதில்லை. குழந்தைகளையும் உங்களுடைய குறிக்கோளே நரனிலிருந்து நாராயணனாக ஆவதுதான் என்று பாபா கூறுகிறார். ராஜயோகம் அல்லவா? நிறைய பேருக்கு 4 கைகளுடைய விஷ்ணுவின் காட்சி ஏற்படுகிறது. இதன் மூலம் நாம் விஷ்ணுபுரிக்கு எஜமானர்களாக ஆகக்கூடியவர்கள் என்பது நிரூபணமாகிறது. சொர்க்கத்தில் கூட லட்சுமி நாராயணனுடைய சிம்மாசனத்திற்கு பின்னால் விஷ்ணுவின் சித்திரத்தை வைக்கிறார்கள். அதாவது விஷ்ணுபுரியில் இவர்களுடைய ராஜ்யம் இருந்ததே என்பதும் உங்களுக்கு தெரியும். இந்த லட்சுமி நாராயணன் விஷ்ணுபுரிக்கு எஜமானர்களாக இருக்கிறார்கள். அது கிருஷ்ணபுரி, இது கம்சபுரி ஆகும். நாடகத்தின்படி இந்த பெயரையும் வைக்கப்பட்டிருக்கிறது. என்னுடைய ரூபம் மிகவும் சூட்சுமமானது என்று பாபா புரிய வைக்கிறார். யாரும் தெரிந்து கொள்ள முடியாது. ஆத்மா ஒரு நட்சத்திரம் போன்றது என்று சொல்கிறார்கள். ஆனால் லிங்கத்தை உருவாக்கி விடுகிறார்கள். இல்லை என்றால் பூஜை எப்படி நடக்கும்? ருத்ர யஜ்ஞம் படைக்கிறார்கள் என்றால் பெருவிரல் போல சாலி கிராமங்களை உருவாக்குகிறார்கள். மற்றொரு பக்கம் அவரை அதிசயமான நட்சத்திரம் என்று சொல்கிறார்கள். ஆத்மாவை பார்க்க நிறைய பேர் முயற்சி செய்கிறார்கள். ஆனால் யாருமே பார்க்க முடியாது. ராமகிருஷ்ணர் விவேகானந்தரை கூட காட்டுகிறார்கள் அல்லவா? அவரிடமிருந்து ஆத்மா விடுபட்டு என்னுள் நிறைந்து விட்டது என்பதை அவர் பார்த்தார். அவருக்கு யாருடைய காட்சி ஏற்பட்டது? ஆத்மா மற்றும் பரமாத்மாவின் ரூபம் ஒன்றே ஆகும். புள்ளியை பார்த்தார், ஆனால் எதையும் புரிந்து கொள்ளவில்லை. ஆத்மாவின் காட்சியை யாரும் விரும்புவதில்லை. பரமாத்மாவின் காட்சியை பார்க்க வேண்டும் என்றுதான் விருப்பம் வைக்கிறார்கள். குருவின் வழியாக பரமாத்மாவின் காட்சியை பார்க்க வேண்டும் என்று அவர் அமர்ந்தார். அவ்வளவுதான் ஜோதியாக இருந்தது. அது என்னுள் நிறைந்து விட்டது என்று சொல்லிவிட்டார். இதிலேயே அவர் அதிக குஷி அடைந்து விட்டார். இதுதான் பரமாத்மாவின் ரூபம் என்று அவர் புரிந்து கொண்டார்.
குருவிடம் பகவான் இருக்கின்றார். பகவானின் காட்சியை பார்த்தாரே, எதையும் புரிந்து கொள்ளவில்லை. பக்தி மார்க்கத்தில் புரிய வைப்பது யார்? எந்த ரூபத்தில் என்ன பாவனை வைக்கிறார்களோ, எந்த முகத்தை பார்க்கிறார்களோ அந்த காட்சி ஏற்படுகிறது என்பதை பாபா இப்போது நமக்கு புரிய வைக்கிறார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இந்த முழு உலகமும் ஒரு எல்லையற்ற தீவு என்று தந்தை கூறுகிறார். எப்படி என்று பார்ப்போம். பாரதத்தை போல் தூய்மையான கண்டம் வேறு எதுவும் இல்லை. தூய்மையான உலகத்தில் தூய்மையான கண்டம் இருக்கிறது. வேறு எந்த கண்டமும் அங்கு இருப்பதில்லை. இந்த முழு உலகமும் ஒரு எல்லையற்ற தீவாக இருக்கிறது. எப்படி இலங்கை ஒரு தீவாக இருக்கிறதோ அதுபோலாகும். ராவணன் இலங்கையில் இருந்தான் என்று காட்டுகிறார்கள். ராவணனுடைய ராஜ்யம் முழு எல்லையற்ற இலங்கையில் இருக்கிறது என்பதை இப்போது குழந்தைகளாகிய நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். இந்த உலகம் முழுவதும் சமுத்திரத்தின் மீது நிற்கிறது. இது ஒரு தீவாகும். இதன் மீது ராவணனுடைய ராஜ்யம் இருக்கிறது. இந்த சீதைகள் அனைவரும் ராவணனுடைய ஜெயிலில் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லைக்குட்பட்ட கதைகளை உருவாக்கிவிட்டார்கள். இவை அனைத்தும் எல்லையற்ற விஷயமாகும். எல்லையற்ற நாடகமாக இருக்கிறது. பிறகு அதிலேயே சிறிய சிறிய நாடகத்தை உருவாக்கியுள்ளார்கள். இந்த சினிமா போன்றவைகளும் இப்போது உருவாகியுள்ளது. எனவே பாபாவிற்கும் கூட புரிய வைப்பதற்கு சுலபமாக இருக்கிறது. எல்லையற்ற நாடகம் முழுவதும் குழந்தைகளாகிய உங்களுடைய புத்தியில் இருக்கிறது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. 11/2/2025. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, உங்களுக்கு பகவான் படிப்பிக்கின்றார். உங்களிடம் ஞான ரத்தினம் இருக்கிறது. இந்த ஞான ரத்தினங்களின் சம்பந்தப்பட்ட தொழிலைத்தான் நீங்கள் செய்ய வேண்டும். நீங்கள் இங்கே ஞானத்தை கற்றுக்கொள்கிறீர்கள், பக்தி இல்லை. கேள்வி: மனிதர்கள் நாடகத்தின் எந்த ஒரு அதிசயமான நடிப்பின் பாகத்தை பகவானின் லீலை என்று புரிந்து அதை மகிமை செய்கிறார்கள்? பதில்: யார் எதில் தன் மனதிற்கு பிடித்த எண்ணம் வைக்கிறார்களோ அவர்களுக்கு அதனுடைய காட்சி ஏற்பட்டு விடுகிறது என்னும்போது பகவான் காட்சி காட்டிவிட்டார் என்று புரிந்து கொள்கிறார்கள். ஆனால் அனைத்தும் நாடகத்தின்படி நடக்கிறது. ஒரு பக்கம் பகவானை மகிமை செய்கிறார்கள், மற்றொரு பக்கம் சர்வவியாபி என்று சொல்லி நிந்தனை செய்து விடுகிறார்கள்.
ஓம் சாந்தி. பகவானுடைய மகா வாக்கியம். மனிதர்களையோ அல்லது தேவதைகளையோ பகவான் என்று சொல்லப்படுவதில்லை என்று குழந்தைகளுக்கு புரிய வைக்கப்பட்டுள்ளது. பிரம்மா தேவதாய நமக, விஷ்ணு தேவதாய நமக, சங்கர் தேவதாய நமக, பிறகு சிவ பரமாத்மாய நமக என்று சொல்லப்படுகிறது. சிவனுக்கு அவருக்கென சரீரம் இல்லை என்பதையும் தெரிந்துள்ளீர்கள். மூலவதனத்தில் சிவபாபா மற்றும் சாலை கிராமங்கள் இருக்கின்றனர். இப்போது ஆத்மாக்களின் தந்தை படிப்பித்துக் கொண்டிருக்கிறார். மற்ற எத்தனை சத்சங்கங்கள் இருந்தாலும் அவை ஒன்றும் சத்தியமான சங்கம் இல்லை என்பதை குழந்தைகள் தெரிந்துள்ளார்கள். அவை மாயையின் சங்கமாகும். நமக்கு பகவான் படிப்பிக்கின்றார் என்று அங்கு யாரும் புரிந்து கொள்ள மாட்டார்கள். அனைவருக்கும் கிருஷ்ணரிடம் அன்பு இருக்கிறது. கிருஷ்ணரைத்தான் ஊஞ்சலில் வைத்தாட்டுகிறார்கள். நாம் யாரை ஊஞ்சலில் வைத்தாட்டுவோம் என்பதை இப்போது நீங்கள் புரிந்துள்ளீர்கள். குழந்தைகளை ஊஞ்சலில் வைத்து ஆட்டப்படுகிறது, தந்தையை வைத்து ஆட்ட முடியாது. நீங்கள் சிவபாபாவை ஊஞ்சலில் வைத்து ஆட்டுவீர்களா? அவர் குழந்தையாக ஆவதில்லை, மறுபிறவியில் வருவதில்லை. அவர் புள்ளியாக இருக்கின்றார். அவரை எப்படி ஊஞ்சலாட்டுவீர்கள்? நிறைய பேருக்கு கிருஷ்ணருடைய காட்சி ஏற்படுகிறது. கிருஷ்ணருடைய வாயில் முழு உலகமும் இருக்கிறது. ஏனென்றால் அவர் உலகத்திற்கு எஜமானராகின்றார். எனவே உலகம் என்னும் வெண்ணெய் இருக்கிறது. அவர்கள் தங்களுக்குள் சண்டையிட்டுக் கொள்வது கூட உலகம் என்னும் வெண்ணைக்காக நாம் வென்று விடுவோம் என்று புரிந்து கொள்கிறார்கள். கிருஷ்ணருடைய வாயில் வெண்ணெய் உருண்டையை காட்டுகிறார்கள். இப்படி கூட அநேக விதமான காட்சிகள் ஏற்படுகிறது. ஆனால் அர்த்தம் எதையும் புரிந்து கொள்வதில்லை. இங்கே உங்களுக்கு காட்சிகளின் அர்த்தம் புரிய வைக்கப்படுகிறது. பகவான் நமக்கு காட்சிகளை காட்டுகின்றார் என்று மனிதர்கள் புரிந்து கொள்கிறார்கள். யாரை நினைவு செய்கிறார்களோ, யாராவது கிருஷ்ணருடைய தீவிர பக்தி செய்கிறார்கள் என்றால் அவர்களுடைய மனோ விருப்பத்தை அல்ப காலத்திற்கு பூர்த்தியாகிறது என்பதை பாபா புரிய வைக்கிறார். இது கூட நாடகத்தில் பதிவாகியுள்ளது. மேலும் இரண்டு விதமான குருமார்கள் இருக்கிறார்கள் என்பதை புரிய வைக்க வேண்டும். ஒன்று பக்தி மார்க்கத்தின் குருமார்கள். அவர்கள் பக்தியைத்தான் கற்றுக் கொடுக்கிறார்கள். இந்த தந்தை ஞானக்கடலாக இருக்கிறார். இவரை சத்குரு என்று சொல்லப்படுகிறது. இவர் ஒருபோதும் பக்தியை கற்றுக் கொடுப்பதில்லை, ஞானத்தை தான் கற்றுக் கொடுக்கின்றார்.
மனிதர்கள் பக்தியில் எவ்வளவு குஷி அடைகிறார்கள், இசையை இசைக்கிறார்கள். பனாரஸில் பார்த்தீர்கள் என்றால் அனைத்து தேவதைகளின் கோயிலையும் உருவாக்கி விட்டார்கள். இவை அனைத்தும் பக்தி மார்க்கத்தின் கடைக்காரர்கள் பக்தியின் தொழிலாகும். குழந்தைகளாக நீங்கள் ஞான ரத்தினங்களின் தொழில் செய்ய வேண்டும். இதையும் கூட வியாபாரம் என்று சொல்லப்படுகிறது. பாபாவும் கூட ரத்தின வியாபாரி. இவை எப்படிப்பட்ட ரத்தினங்கள் என்று நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். இப்பொழுது குழந்தைகளாகிய உங்களுக்கு இந்த சிருஷ்டி சக்கரம் எப்படி சுற்றுகிறது என்ற ஞானம் கிடைத்திருக்கிறது. பாரதத்தை போல் தூய்மையான கண்டம் வேறு எதுவுமே இல்லை. தூய்மையான உலகத்தில் தூய்மையான கண்டம் இருக்கிறது. வேறு எந்த கண்டமும் அங்கு இருப்பதே இல்லை. இந்த முழு உலகமும் ஒரு எல்லையற்ற தீவாக இருக்கிறது. எப்படி இலங்கை ஒரு தீவாக இருக்கிறதோ அது போலாகும். நீங்கள் இப்போது பாபாவின் பெயர், ரூபம், காலம், தேசம் எல்லாவற்றையும் கூட புரிந்து கொண்டீர்கள். எந்த ஒரு பொருளும் பெயர் ரூபம் இல்லாமல் இருக்க முடியாது என்பதை நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். இது கூட புரிந்து கொள்ள வேண்டிய சூட்சுமமான விஷயமாகும். வரதானம். மன்மனாபவ என்ற மகா மந்திரத்தின் மூலம் அனைத்து துக்கங்களிலிருந்து விடுபட்டிருக்கும் சதா சுகஸ்வரூபம் ஆவீர்களாக. ஸ்லோகன்: ஒவ்வொரு எண்ணத்திலும் திடத்தன்மையின் விசேஷ தன்மையை நடைமுறையில் எடுத்து வந்தீர்கள் என்றால் பிரத்யட்சதா வெளிப்பாடு ஏற்பட்டுவிடும். ஓம் சாந்தி.
யோகி என ஞானி என வாழ்ந்தால் சிறந்த வாழ்வு. யோகி என ஞானி என வாழ்ந்தால் சிறந்த வாழ்வு. காமம் கோபம் மதம் லோபம் மோகத்தினால் ஏழையாகிவிட்டோம். யோகத்தை கொண்டு பாவத்தை அழித்திடு சொர்க்கம் அலங்கரிப்போம். காமம் கோபம் மதம் லோபம் மோகத்தினால் ஏழையாகிவிட்டோம். யோகத்தை கொண்டு பாவத்தை அழித்திடு சொர்க்கம் அலங்கரிப்போம்.
பிறவி பிறவிகளின் தாகம் தீர்த்திடு தூய்மையாகிடுவோம்.
யோகி என ஞானி என வாழ்ந்தால் சிறந்த வாழ்வு.
சங்கமயுகத்தில் பரமபிதா சிவன் சொன்ன ரகசியமே.
சொல்வதை கேளு, அழிவற்ற ஆத்மா என்ன அதிசயமோ.
சங்கமயுகத்தில் பரமபிதா சிவன் சொன்ன ரகசியமே.
சொல்வதை கேளு, அழிவற்ற ஆத்மா என்ன அதிசயமோ.
சுகம் சாந்தி நல்ல தூய்மையினாலே மடியை நிறைத்து விடு.
யோகி என ஞானி என வாழ்ந்தால் சிறந்த வாழ்வு.
பரந்தாமத்தில் இருந்து வந்தார் சிவன் பிரம்மா உடலினிலே. முக்தி ஜீவன் முக்தி உங்கள் பிறப்பு உரிமையன்றோ. பரந்தாமத்தில் இருந்து வந்தார் சிவன் பிரம்மா உடலினிலே. முக்தி ஜீவன் முக்தி உங்கள் பிறப்பு உரிமையன்றோ.
மறுபடியும் மறுபடியும் நாம் வீடு திரும்பவே இந்த ஞான சாரம். யோகி என ஞானி என வாழ்ந்தால் சிறந்த வாழ்வு, வாழ்ந்தால் சிறந்த வாழ்வு, வாழ்ந்தால் சிறந்த வாழ்வு.